அன்பே உருவான இறைவா, எங்கள் மகிழ்ச்சிக்கும் மன உடல் நலத்திற்கும் காரணராயிருக்கிற உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். தூய பாத்திமா அன்னையின் பரிந்துரையால் உலகில் அமைதி நிலவவும், போர்கள் நிறுத்தப்படவும், பொருளாதாரம் தழைத்தோங்கவும், மக்கள் பாவ வழிகளை விட்டு விலகி தங்களை இயேசுவின் மாசற்ற திரு இருதயத்திற்கு ஒப்புக்கொடுத்து நிலை வாழ்வை பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, எங்கள் மகிழ்ச்சிக்கும் மன உடல் நலத்திற்கும் காரணராயிருக்கிற உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். தூய பாத்திமா அன்னையின் பரிந்துரையால் உலகில் அமைதி நிலவவும், போர்கள் நிறுத்தப்படவும், பொருளாதாரம் தழைத்தோங்கவும், மக்கள் பாவ வழிகளை விட்டு விலகி தங்களை இயேசுவின் மாசற்ற திரு இருதயத்திற்கு ஒப்புக்கொடுத்து நிலை வாழ்வை பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.